ஆரம்பிக்கலாமா? பத்தி சூடுங்க வைக்கிறீங்களா? நான் பேசிக்கிறேன் வீடியோவில். Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வரலட்சுமி விரதம் ஃப்ரெண்ட்ஸ், வரலட்சுமி நோன்பு. எல்லாருமே நல்லபடியாக சாமி கும்பிடுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நம்மளும் வந்து இன்றைக்கி அம்மனை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறோம் மகாலட்சுமியை. வாங்க எல்லாருமே உங்களுக்காகவும் எல்லாருமே நல்லா வேண்டிக்கோங்க, அந்த மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கணும்னு. கரெக்டாக வந்து ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நல்ல நேரம். நம்ம அப்பா அம்மாவை அழைச்சி உள்ளே போய் உட்கார வச்சுட்டு சாயந்தரமாக பூஜை பண்ணிக்கலாம். இப்போ வாங்க பூஜை பண்ணி அம்மா உள்ளே அழைச்சிட்டு போயிடலாம். எல்லாம் சுமங்கலியெல்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு உள்ளே போய் நம்ம மகாலட்சுமி அம்மாவை வச்சு சாமி கும்பிட்டுலாம். இந்தாங்கக்கா. ம் சொல்லுங்க.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் நவ நவகரக தாகினியே நமக.
ஓம் நவக்கிரக தாயினியே நமக.
சர்வ மங்கள காரணியே நமக.
சர்வ மங்கள தாரிணியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் நவகரக தாகினியே நமக.
ஓம் நவக்கிரக தாகினியே நமக.
ஓம் சர்வ மங்கள காரணியே நமக.
ஓம் சர்வ மங்கள தாரிணியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் வித்யாலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் நமக நவக்கிரக தாகினியே நமக.
ஓம் நவக்கிரக தாகினியே நமக.
சர்வ மங்கள காரணியே நமக.
சர்வ மங்கள தாரிணியே நமக.
வாமா தாயே, வாமா வரலட்சுமி தாயே, வாமா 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 தாயே.
வாமா வரலட்சுமி தாயே, அம்மா தாயே, வரலட்சுமி தாயே, வாமா வரலட்சுமி தாயே, வாமா.
பராசக்தி.
பத்தி பத்தி கொடுத்துக்கோங்க. பத்தி சூ
கொளுத்தலையா நீங்க? கொளுத்தி வச்சிருக்காங்கல்ல, பத்தி கொளுத்தாங்க. கொளுத்தி இருக்கீங்க பிள்ளைக்கு. உள்ளே போய் கூட கொளுத்திக்கலாம்.
இல்லை உள்ள இங்கே பொருத்தியை கூப்பிட்டு போயிடலாம். அன்னபூரணியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் வரலட்சுமியே போற்றி, ஓம் சங்குலட்சுமியே போற்றி, ஓம் தனபாகிய லட்சுமியே போற்றி, ஓம் வீரலட்சுமியே போற்றி, ஓம் சங்குலட்சுமியே போற்றி, ஓம் லட்சுமி குபேரா போற்றி, ஓம் லட்சுமி நரசிம்மரே போற்றி, ஓம் லட்சுமி நாராயணரே போற்றி, ஓம் மகாலட்சுமியே நமோ நமக, ஓம் வரலட்சுமி தாயே நமோ நமக. அம்மா தாயே வரலட்சுமி தாயே, எங்கள் வீட்டில் எழுந்தருளம்மா, வாங்கம்மா வாங்க. தாயே மகாலட்சுமி தாயே, தனலட்சுமியே தாயே, தானியலட்சுமியே தனலட்சுமியே அன்னபூரணி தாயே மகாலட்சுமியே நமோ நமக.
அம்மா
ம் தூக்கிட்டு அம்மா உள்ள அழைச்சிட்டு போயிடலாம். இப்ப
ஓம் சொர்ணகரூபியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் விஜயலட்சுமியே நமக, ஓம் வித்யாலட்சுமியே நமக, ஓம் நவக்கிரக தாகினியே நமக, ஓம் சர்வ மங்கள காரணியே நமக, ஓம் சொர்ணக ரூபியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் விஜயலட்சுமியே நமக, ஓம் வித்யாலட்சுமியே நமக, ஓம் நவக்கிரக தாகினியே நமக, ஓம் சர்வ மங்கள காரணியே நமக, ஓம் சொர்ணக ரூபியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் விஜயலட்சுமியே நமக, ஓம் வித்யாலட்சுமியே நமக, ஓம் நவக்கிரக தாகினியே நமக.
நமக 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 நமக. ஓம் வரலட்சுமியே போற்றி.
வரலட்சுமியே போற்றி.
எங்கள் இல்லத்தில் வாசம் செய்யுங்கம்மா, நிரந்தரமா எங்க வீட்டுல வாசம் செய்யணும்மா.
ஓம்
நீங்க எழுந்தருளம்மா வரலட்சுமி தாயே, தானியலட்சுமியே, அன்னபூரணி தாயே, மகாலட்சுமி தாயே.
தாயே பராசக்தி.
அம்மா கொஞ்சம் அப்படியே வலி.
அம்மா வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து தீப தூப ஆராதனை காட்டிட்டு இன்னும் சாயந்தரமா நம்ம பெண்ணு சுமங்கலி பெண்கள் எல்லாத்தையுமே அழைச்சி நம்ம சாயங்காலம் சாமி கும்பிட்ற வீடியோவும் வரும், அதையும் பாருங்க.
எங்க ஊத்திருக்கா?
இப்போ வந்து வரலட்சுமி அம்மாவை நம்ம வீட்டுக்குள்ள எழுந்தருள் பண்ணியாச்சு. இவங்க வந்து எங்கள் குருசாமி அம்மா. நாங்கள் ஓம் சக்திக்கு மாலை ஓட்டு போகிறப்ப எங்கள் குருசாமி அம்மா அவங்க. இவங்க எங்கள் பக்கத்து வீட்டில் எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தேன். இந்த சாயந்தரம் தான் எல்லாம் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாரும் சொன்னேன், என்ன மட்டும் ஏன்க்கா அறிமுகப்படுத்த மாட்டேங்க?
காயத்ரி ஹாய் சொல்லிடு.
காயத்ரி ஆ சொல்லு ஹாய்.
ஹாய்
இப்போ சாமியை வீட்டுக்குள்ள
ஹரிசு, நல்லா தீபம் ஏத்திட்டு ஹரிசு எடுத்து ஹரிசு எடுத்துட்டு
இப்போ எல்லாமே நல்லபடியாக அம்மா வீட்டுக்குள்ள வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே வந்து தீபம்லாம் போட்டாச்சு. இன்னும் வந்து சாயந்தரமா வந்து நம்ம எல்லாருமே பெண்களுக்கு எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். வளையல், ஜாக்கெட் பிட்டு, தட்டு எல்லாமே. அது வந்து சாயந்தரம் வீடியோவில் வரும். இப்போ வந்து அவங்களுக்காக சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கிறேன். டீ போட்டு கொடுத்து சக்கரை பொங்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு அவங்களாம் வேலைக்கு போகணும். அதனால இன்னைக்கு டக்குன்னு வேலை ஏழு மணிக்கெல்லாம் மகாலட்சுமி அழைச்சிருக்கேன். கரெக்டாக நேரம் ஏழு மணிக்குள்ளே தான் இருக்குது. சரி இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த வீடியோ எவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அம்மா அழைக்கிற வீடியோ மட்டும் தான் இப்போ வந்திருக்குது. இன்னும் சாயந்தரம் வந்து பூஜை வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். இது மாதிரி தான் நாங்கள் எப்பயுமே செஞ்சு சாமி கும்பிடுவோம். உங்களால் முடிஞ்ச எளிய முறையில் வரலட்சுமி விரதம் எல்லா பெண்களுமே கண்டிப்பாக இருங்க. இந்த நோன்பு இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கயிறு கட்டுறவங்களுக்கு இங்கே நான் கயிறு வச்சிருக்கேன். யார் யார் நோன்பு இருக்காங்களோ அவங்க வந்து கயிறு கட்டிக்கிடலாம். அதனால கயிறு வச்சிருக்கிறேன். எங்கம்மா கயிறை?
அங்கே இருக்கு.
மஞ்சக்கிழங்கு தூக்கி காமிக்கிறேன்.
ம். அங்க இருக்கு பாருங்க அக்கா கை ஆ.
இது என்னக்கா கயிறு? ம்.
இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் நோன்பு கயிறு. இப்போ நம்ம கையில் கட்டிக்கிறோம் கட்டிக்கலாம், கழுத்தில் கட்டிக்கிறோம் கட்டிக்கலாம். விரதம் இருந்து இந்த பூஜை பண்ணுறது கண்டிப்பாக எல்லா பெண்களும் விரதம் இருந்து இந்த பூஜையை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பூஜை ஏன் பண்ணுறதுன்னு நிறைய பேர் நம்ம வீடியோவில் கேட்டிருந்தீங்க. இந்த வரலட்சுமி வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்களாம். நம்ம வீட்டில் எப்படி செல்வம் செழிப்பு இருக்குன்னு பார்ப்பாங்களாம். அதனால எல்லா பெண்களுமே கண்டிப்பாக வரலட்சுமி விரதம் இருங்க, வரலட்சுமி விரதத்தை கடைபிடிங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் தொடர்ந்து சாயங்காலம் வீடியோ வரும் பாருங்க. இவங்க எல்லாம் இப்போ வந்திருக்கிறாங்க, காட்டிட்டா அக்கா ஹாய் சொல்லிருங்க.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய். ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இவன் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்றானுங்க. நல்லா கமாண்ட் அனுப்புங்க, ஸ்கூலுக்கு போக சொல்லுங்க.
சட்டையும் போட மாட்டேங்கிறான்.
சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you.
சட்டை கூட போட மாட்டேன், அடங்கவே மாட்டேன்.
ஆ.